ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கு உன் வாராகி அம்மன் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கு எல்லாமே நல்லதாக நடத்தி கொடுப்பேன். இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எந்த அளவிற்கு நீ இதை எதிர்கொண்டு வருகிறாய் என்று தான் நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன். இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் ஓர் அனுபவம். இதை புரிந்து கொண்டு முன்னேறி வருபவர்கள்தான் ஜெயிக்கிறார்கள். கஷ்டங்கள் வந்துவிட்டதே என்று கவலைப்பட்டு சோர்ந்து விடக்கூடாது. கஷ்டங்கள் தான் உன்னை கண்டு சோர்ந்து போக வேண்டும். அத்தனையும் தைரியமாக கடந்த வந்தால் நீ எதையும் சாதிக்கலாம். தங்கமே, கடந்து போன நாட்களை நினைத்து கொண்டு கவலைப்பட்டிருந்தால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மகிழ்ச்சியை நீ இழந்து விடுவாய். கவலைப்படாதே தங்கமே, எதையும் பற்றி யோசிக்காதே. உனக்கான நல்லதை உன் வாராகி அம்மன் நடத்தி கொடுப்பேன். எப்போதும் எதையாவது யோசித்து கொண்டிருக்கிறாய், பிறகு அதையே நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய். இப்படியே இருந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா? தங்கமே, முதலில் தேவையில்லாத யோசிப்பதை நிறுத்திக்கொள். உனக்கு நல்லதை நடத்தி தர உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். அத்தனையும் கடந்து வர உனக்கு மன தைரியத்தை நான் தருவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தூசாக நீ நினைக்கும்படி உனக்கு மன தைரியத்தை தரப்போகிறேன். தங்கமே, எந்த ஓர் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாலே உனக்கு வேண்டியது அத்தனையும் உன்னிடம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். கவலைப்படாதே தங்கமே, நீ தைரியமாக இரு. நீ நினைத்தது எல்லாம் நடக்க வேண்டும் என்று தானே உன் வாராகி அம்மனை நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் மனதில் உன் மனதில் உள்ள ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன். உன் மனதில் எவ்வளவு கஷ்டங்கள், உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கொண்டு வருவேன். நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதையெல்லாம் நீ நினைத்து கவலைப்பட்டிருந்தாயோ அதையெல்லாம் தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவது உன் வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. தங்கமே, இனி எதையும் நினைத்து கொண்டு கண் கலங்காதே. நீ நினைத்தது உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். தங்கமே, நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று சில பேர் இருக்கிறார்கள். ஆனால் தங்கமே, உன்னை என்றும் கவசம் போல் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை மீறி அவர்கள் உன்னை எதுவும் செய்ய முடியாது. இப்போது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற கஷ்டங்களை நினைத்து கொண்டு கவலைப்படாதே. தைரியமாக இரு. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ கேட்டதை நான் தருவேன். உன்னை யாரும் குறை சொல்லாத அளவிற்கு உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வரப்போகிறாய். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தங்கமே, உன்னுடைய பல நாள் போராட்டம் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஓர் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கான அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன் உன் வாழ்க்கையில். இனிமேல் எல்லாம் நல்லதாக நடக்கும். நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும். புரிந்து கொள்ளாதவர்கள் தானே உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கிறார்கள். கவலைப்படாதே தங்கமே, இனி இதுபோல் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய கோரிக்கை நிறைவேறியது தங்கமே. அதற்குத்தான் இன்று உன்னை தேடி இதை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இப்போது நீ நம்பிக்கையுடன் இரு. நான் சொல்வதை முதலில் கேள். நீ எதை செய்ய ஆரம்பித்தாலும் அதை நம்பிக்கையுடன் செய்து முடி. நம்பிக்கையுடன் இதை செய்து முடிக்கலாம் என்று உன் மனம் நினைக்கும் போது அது சரியாக நீ செய்து முடிப்பாய். தங்கமே, வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் கஷ்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் கடந்து வர உனக்கு தைரியத்தை நான் தருவேன்.
உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொள்ள உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ ஒன்றை தெரிந்து கொள், வாழ்க்கை வாழ்வதற்கே தங்கமே. நடந்ததையே நினைத்து கொண்டு கவலைப்படக்கூடாது. உன் வாராகி அம்மன் ஆசிர்வாதத்தை பெற்றுவிட்டாய். தேவையில்லாததே விஷயங்களை நீ சென்று பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளாதே. பிரச்சனை இருக்கும் இடத்தில் நீ வாக்குவாதம் செய்யாதே. அது உன் நிம்மதியை தான் கெடுக்கும். தேவையில்லாததை நினைத்து கொண்டு கவலைப்படுவதை முதலில் நீ விடு. தங்கமே, நிம்மதி உன் வாழ்வில் கொண்டு வருவேன். உன் மனதை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் தான் உன்னிடம் சண்டைக்கும் வருகிறார்கள். அமைதியாக கடந்து வந்துவிடு. அதற்கான பலனை அவர்கள் பெறுவார்கள். உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடையப் போகிறாய். தைரியமாக இரு. உன் வாராகி அம்மனை சரணடைந்து விட்டாய். தங்கமே, இனி எதற்கும் பயப்படாதே. நான் இருக்கிறேன் உன் வாராகி அம்மன். நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ உன் வாராகி அம்மனை சரணடைந்து விட்டாய். இனி எதற்கும் பயப்படாதே. உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன்னுடைய பாதை என்னை நோக்கி இருக்கும். நான் உன்னை நல்வழியை காட்டுவேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவேன். என்றும் நல்லது நினை, எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?